Hello, excuse me.
ஆ, என்ன என்னையவா?
உங்கள் பில்லை பே பண்ண சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு. அப்படி முடியலைன்னா முந்நூறு கப்பு ஒரு மணி நேரத்தில் கழுவி கொடுங்கன்னு சொன்னேன். இன்னும் நீங்கள் அதை முடிக்காம இருக்கீங்க.
என்னது கப்பா கழுவணுமா? நெவர்.
ஐயோ, இந்த அலட்சாட்டியத்தெல்லாம் நீ போய் உன் வீட்டில் வச்சுக்கோமா. உன்னால் முடிஞ்சா பாத்திர கழுவு, இல்லைன்னா பணத்தை எடுத்து எண்ணி வை.
பணம் தானே, கொஞ்சம் பொறுங்க. ஹலோ, ஏங்க எனக்கு ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஜிபே பண்ணுங்க. ஆமாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷாப்பிங் வந்தேன், செலவாய் போச்சு. அனுப்பிடுறீங்களா? சரிங்க, சரி வச்சுட்டா. ஆ, ஹலோ மிஸ்டர் ராஜேஷ், உங்கள் ஜிபே செக் பண்ணுங்க. என் ஹஸ்பண்ட் பணத்தை அனுப்பி விடுறேன்னு சொல்லிட்டாரு.
அப்படியா? இதோ ஒரு நிமிஷம் மேம், செக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
யாருக்கிட்ட?
Thank you ma'am, thank you. Please visit once again ma'am.
Hey Peter, உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? ஆ, இந்த சின்ன பொண்ணு எப்பயுமே செல்ல பொண்ணு. நான் வீட்டில் வேலையே பார்க்காம வளர்ந்தவ தெரியுமா உனக்கு? அப்படிப்பட்ட என்னையவே முந்நூறு கப்பு கழுவ சொல்லி என்னை ஆர்டர் போட்டில்ல நீ. இந்தா, இப்ப நான் உனக்கு ஆர்டர் போடுறேன். அந்த முந்நூறு கப்போட இந்த ஒரு கப்பையும் சேர்த்து முன்னூத்தி ஒரு கப்பா நீயே விளக்கிடு.
ஆ, ஐயோ,
இந்த சின்ன பொண்ணுகிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளவுதான். சாருலதா, அம்மா சாரு, திரும்பமா
நீங்க என்கிட்ட ஒன்று பேச வேண்டாம்.
இங்க பாரு சாரு, இத்தனை வயசுக்கு மேல கெஞ்சினா நல்லாவா இருக்கும்? உனக்கு பிடிக்குமேனு என்னென்னலாம் டேபிள் மேல அடுக்கி வச்சிருக்கேன்னு கொஞ்சம் பாரேன். இன்னும் என்னென்னலாம் வேணுமோ சொல்லுமா, அதையும் நான் உனக்காக ஆர்டர் போட்டு தரேன்.
ம், என்னவா இருக்கும்? அப்படி என்னதான் வாங்கியிருக்காரு? கொஞ்சம் திரும்பி பார்க்கலாமா? வேணாம் வேணாம், நம்ம உடனே திரும்பி பார்த்தா இதுக்காக தான் கோவப்பட்டோம்னு நினச்சிக்குவாரு. சரி, திரும்பி பார்ப்போம்.
ஆத்தாடி வேணாம்மா, கொஞ்சம் அடக்கிய வாசி.
ஆ, அது ஒரு இமோஷனுங்க. ஃபுட்டை பார்த்தோன்னே தானா அப்படியே வாய் விரிஞ்சிரும்.
அது சரி அது சரி. அத்தே.
என்ன அது எங்கேயோ கேட்ட குரலா இருக்குது. அவளா இருக்குமோ? இருக்காது. வாங்க சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா, சாப்பிடு.
ஞம் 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 ஞம்.
அத்தே,
மறுபடியும் அதே காந்த குரல். சீக்கிரம் இங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க. இந்த சாப்பாடெல்லாம் ஒளிச்சு வைக்கணும்.
ஆ, அது வந்துமா, உங்க புடனைக்கு பின்னாடி தான் இருக்கேன். ஓவர் ஓவர்.
ஐயோ
இப்ப தெரியுறேனா அத்தே?
ஐயோ, பார்த்துட்டாளா? எதை மறப்பேன்னு தெரியலையே. ஆ,
அடடே வா மருமகளே. என்ன மாம்ஸ், அத்தையை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க தனியா?
சந்தோஷமா சாப்பிட விடுறாளா என்னைய?
அது ஒன்றும் இல்லை மருமகளே, அவ தான் கொஞ்சம் ஆசைப்பட்டா சாப்பிடணும்னு, அதான் வாங்கி கொடுத்தேன். ஓகே மாம்ஸ், எனக்கும் அப்படியே ஆர்டர் போட்டுருங்க, ஓகேவா? <laughs> அவ்வளோதானம்மா, போட்டுட்டா போ. சே சோ சோ சோ, ஒரே ஈயா சுத்துதுமா, அதான் சோ சோ. என்ன மாம்ஸ், எப்பயுமே அத்தைக்கு பயந்தானா? அட சும்மா இரு மருமவளே, நீ வேற. உனக்கும் உன் புருஷருக்கும் உள்ள வாங்கி வச்சிருக்கேன், போய் சாப்பிடுங்க போங்க. அப்படியா, சந்தோஷம் மாமா, நான் போயிட்டு வரேன்.
அப்பாடா, உள்ள தனியா வாங்கி வச்சிருக்காராம். என் சாப்பாடு தப்பிச்சிச்சு.
ஆ மாமி, எல்லாத்தையும் தீர்த்திடலான்னு மட்டும் நினைக்காதீங்க, எனக்கும் கொஞ்சம் ஷேர் வைங்க, ஓகே?
ஐயோ போச்சா.
அதே அது வந்து என் பங்கு.
அட ஏண்டி ஏன் வைக்கிறேன் போ.
<laughs> கூல் டவுன் அத்தே.